ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட ஒரு சின்ன கதை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அது யாரோட கதை அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவோட கடைசியில் சொல்கிறேன். ஒரு கிராமத்தில் ஒரு நடுத்தர குடும்பத்தில் மூத்த பெண்ணாக பிறக்கிறா ஒரு பெண். படிப்பில் பார்த்திங்கன்னா ரொம்பவே கெட்டிக்காரியாக இருக்கா. எல்லா விஷயத்துலையுமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி ஒவ்வொன்றையும் ரொம்பவே சரியாக நேர்த்தியாக செய்யக்கூடிய ஒரு பெண். அவள் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்திங்கன்னா எப்போவுமே முதல் மதிப்பெண் தான். அவளுடைய கனவு லட்சியம் எல்லாம் என்னவாக இருந்தது அப்படின்னா, நம்ம நல்ல ஒரு ஜாப்புக்கு போய் கை நிறையா சம்பாதிக்கணும், தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு நம்ம எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு எண்ணம் இருந்தது. அப்பா அம்மாவுக்கு பிடிக்காத எந்த விஷயத்தையும் நம்ம செய்யக்கூடாது, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவங்களுக்கு அந்த பெண்ணால் தலைக்குனிவு வரக்கூடாது அப்படின்னு தான் தன்னோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அவள் செயல்பட்டுட்டு இருந்தாள். ஆனால் கிராமத்தில் பிறந்ததுனால அவளால் வெளி விஷயங்கள் வந்து அதிகமாக அவளுக்கு தெரியாது. என்ன பண்ணணும், எப்படி படிக்கணும், இப்போ இருக்க பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு அறிவு, அந்த நாலேஜ் வந்து வெளி விவரங்கள்லாம் வந்து அதிகமாக அப்போ அவளுக்கு இல்லாமல் இருந்தது. இப்படியே நாட்கள் கடந்தது. அவள் 12ஆம் வகுப்பு படித்து முடிக்கிறா. 10ஆம் வகுப்பில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெறுறா. 12ஆம் வகுப்பு முடித்ததுக்கப்புறம் கல்லூரிக்கு போகணும்னு சொல்லி ஆசைப்படுறா. ஆனால் அப்போ தான் அவளுக்கு தெரிய வருது, அவளுடைய பெற்றோர்கள் வந்து அவளை அதிகமாக படிக்க வைக்கணும்னு நினைக்கல, அவங்களுடைய கடமையை முடிக்கணும், சீக்கிரமாக திருமணம் செய்து கொடுக்கணும், ஏன்னா அடுத்து இன்னும் பிள்ளைகள் இருக்கிறதுனால உனக்கு வந்து உடனடியாக திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இவ வந்து படிக்கணும்னு சொல்கிறா. ஆனால் கல்லூரிக்கு அனுப்ப மாட்டோம், நீ வந்து ஏதாவது ஒரு பயிற்சி வந்து படி, டிப்ளமோ வந்து படி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவளும் ஒரு 2 ஆண்டு டிப்ளமோ கோர்ஸ் சேர்ந்து படிக்கிறா. அது வந்து அவளுக்கு 2 ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஒன்று செவிலியர், இல்லாட்டி ஆசிரியர். இந்த ரெண்டில் நீ ஏதாவது ஒன்றை வந்து செலக்ட் பண்ணுன்னு சொல்லும்போது இவன் அந்த ஆசிரியர் பயிற்சியை வந்து செலக்ட் பண்ணி அதில் டிப்ளமோ படிக்கிறா. சுத்தமாக பிடிக்காம தான் அந்த பயிற்சியை வந்து படிக்க ஆரம்பிக்கிறா. அங்கே ஆசிரியர் பயிற்சி பள்ளியிலையும் அவள்கிட்ட செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்லாம் கேட்கும்போது, நான் வந்து பிடிக்காம தான் வந்தேன், அப்பா அம்மாவுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அங்கேயும் போய், ஆனால் அவளுக்கு அந்த பயிற்சி பிடிக்கலனாலும் படிப்பு ரொம்ப பிடிக்கும். ஸோ அங்கேயுமே 2 ஆண்டுகள் சிறந்த மாணவியாக, முதல் மாணவியாக அந்த பள்ளியில் தேர்வாகிறா. நல்லா படித்து முடித்ததுக்கப்புறம் வீட்டுக்கு வரா. 2ஆம் ஆண்டு தேர்வு முடிவு வெளிவரத்துக்குள்ளேயே அப்பா அம்மா வந்து இவளுக்கு வரன் பார்த்துட்றாங்க திருமணத்துக்கு. இவளுக்கு ஒரே பதட்டம், என்ன செய்கிறதுன்னு தெரியல. இவளை விட 10 வயது மூத்தவர். ஏதோ பெற்றவர்கள் சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக திருமணமும் செஞ்சுக்கிறா. ஆனால் அந்த வாழ்க்கை ஒரு ஆண்டு தான் நிலைக்குது. கையில் 32 நாள் குழந்தையோட அந்த வாழ்க்கை முடிஞ்சிருது. அந்த கணவர் வந்து இறந்துடுறாரு. தன்னோட கையில் குழந்தைய வச்சுக்கிட்டு, 32ஆம் நாள் குழந்தைய வச்சுக்கிட்டு, தான் படித்த ஆசிரியர் பயிற்சி சர்டிஃபிகேட்ஸை வச்சுக்கிட்டு தன்னுடைய அப்பா அம்மாவுடைய பாதுகாப்பில் இவ வந்து இருக்கா. இப்படியே நாட்கள் உருண்டோடுது. தன்னோட பையனுக்கு அப்பா அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாமல் இருக்கணுன்றதுக்காக தன்னுடைய அப்பாவையே அப்பா அப்படின்னு சொல்லாமல் தாத்தா அப்படின்னு தான் எல்லாரும் கூப்பிடணும்னு சொல்லி அவனை வளர்க்குறா. தன்னுடைய உலகமே அந்த குழந்தை தான், இனி இந்த உலகத்தில் நமக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை ஆரம்பிக்கிறா. நாட்கள் உருண்டோடுது. அந்த குழந்தைக்கு 4 வயசாகுது. அதுக்கப்புறம் ஒரு சில நிர்பந்தங்களாலையும் சூழ்நிலையாலும் திருப்பி இரண்டாம் திருமணம் செய்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவளை ஒருத்தர் விருப்பப்பட்டு குழந்தையோட ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருமணமும் செஞ்சுக்கிறார். அந்த முதல் குழந்தையோடையே அவளை வந்து திருமணம் அவளுடைய கண்டிஷனும் என்னவா இருந்ததுன்னா, என்னுடைய குழந்தைய கடைசி வரையும் பார்த்துக்கிட்டா நான் வந்து திருமணம் செஞ்சுக்கிறேன், இல்லை அப்படின்னா எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ திருப்பி திருமணம் செஞ்சுக்கிறா. செஞ்சுட்டு பலவிதமான எதிர்ப்புகள். முதல் திருமணம் அப்படின்னாலே போராட்டமாக தான் இருக்கும். இரண்டாம் திருமணம்ங்கும் போது நிறைய போராட்டம், எதிர்ப்பு எல்லாத்தையும் கடந்து அந்த வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறா. அந்த வாழ்க்கையில் அவளுக்கு மீண்டும் 2 குழந்தைகள் பிறக்குது. ஒரு 10 ஆண்டுகள் இப்படியே போனதுக்கப்புறம் தன்னோட கணவன்கிட்ட வந்து தான் பிஎட் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஓகே, என்னால் முடியும், உன்னைய படிக்க கண்டிப்பாக வைக்கிறேன். அவரும் வந்து படிப்புக்கு தடை கிடையாது, படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு படிக்க வைக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் தான் 3வது குழந்தையும் அவள் கர்ப்பமாகிறா. ஸோ அந்த பிஎட்க்கு அவள் ஒரு குறிப்பிட்ட தொகையை செலவு செய்கிறாரு. அந்த 3வது குழந்தை சிசேரியன் பண்ணி பிறக்கும்போது அதுக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை செலவாகுது. இதில் இவர் ஒரு வேலை செஞ்சு அதில் வருமானம் வந்துக்கிட்டே இருக்குது. நான் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விவசாயத்தில் இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆகுது. தன்னுடைய மனைவி வந்து கர்ப்பமாக இருக்கா, இந்த நேரத்தில் இவகிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம், 3வது குழந்தை வேற அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்கிறாருன்னா அதை தன்னுடைய மனைவிட்ட மறைக்கிறாரு. அதிகமான செலவுகள் ஆகுது, கடன் வாங்குறாரு, ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிறாரு.
தன்னுடைய மூன்றாவது குழந்தைக்கு ஒரு வயது ஆகும்போது தான் அந்த பெண் இதை வந்து கண்டுபிடிக்கிறா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. முடிஞ்ச அளவு சமாளிக்கிறாங்க. இப்படியே சமாளித்து சமாளித்து 3 வருஷம் ஓடுது. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் எதுவுமே பண்ண முடியாமல் லாக் ஆகும்போது இவ தன்னுடைய கணவனுக்காக சுற்றி இருந்த எல்லாரையும் எதிர்க்கிறா. அதனால் நிறைய பகைகளை சம்பாதிக்கிறா. ஒரு கட்டத்தில் அவள் கணவன் வந்து இதுக்கு மேலே நம்மளால் வாழ முடியாது, இதிலிருந்து நம்மளால் மீண்டு வர முடியாதுன்னு சொல்லி விஷம் குடிச்சிடுறாரு. விஷம் குடித்ததுக்கப்புறம் அவரை காப்பாற்றி திருப்பி கூட்டிகிட்டு வந்து அவருக்கு மோட்டிவேஷன் கொடுத்து இதிலேருந்து நம்ம மீண்டு வந்துடலாம், நம்மளால் எல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லி தன்னம்பிக்கை கொடுத்து மீண்டும் குழந்தைகளுக்காக வாழ ஆரம்பிக்கிறான் அந்த பெண். ஆனால் சுற்றி இருக்கவங்க இது நாடகம், வேஷம், அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள அசிங்கப்படுத்துகிறாங்க. அன்றைக்கி பணம் இருந்தப்ப பேசின எல்லோரும் இன்றைக்கி பணம் இல்லாத போது ஏளனமாக பார்க்குறது, அவமானப்படுத்துறது இப்படின்னு சொல்லி சுற்றி எல்லாரும் அசிங்கப்படுத்துகிறாங்க. நம்ம இந்த 3 குழந்தைகளுக்காக நிச்சயமாக வாழ்ந்து தான் ஆகணும். அந்த குழந்தைகளோட எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாகிறதுக்கு நம்ம காரணமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னோட கணவனுக்கு நிறைய மோட்டிவேஷன் கொடுத்து அவனை வந்து உருவாக்குறா. இப்படியே நாட்கள் கடந்துட்டு இருக்கும்போது அவளுக்கே வந்து ஒரு சில நேரத்தில் என்ன தோணுதுன்னா, ஒருவேளை நம்ம இதிலிருந்து வெளியில் வர முடியாதோ, நம்ம எதிர்காலம் அப்படியே கேள்விக்குறியாக ஆயிருமோ, நம்ம குழந்தைங்களோட வாழ்க்கை என்ன ஆகுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இவளே நிறைய குழப்பத்துக்கு ஆளாகிறா. இப்படியே நாட்கள் கடந்துட்டு இருக்கும்போது இவளுக்கு தோணுது, ஏன் தன்னோட கணவன் மட்டும் சாகணும், நம்ம மட்டும் சாகணும்னு முடிவெடுக்கணும், குழந்தைங்களுக்கும் ஏதாவது கொடுத்துட்டு நம்மளும் எல்லாரும் சேர்ந்து இறந்துடுவோமா அப்படின்னு சொல்லி தோணுது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஒரு மனுஷனுக்கு உடலில் வந்து வியாதி பிரச்சனைகள்லாம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக அதை சமாளித்து மருந்து சாப்பிட்டு ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி அதிலேருந்து வெளியில் வந்துடலாம். ஆனால் இந்த கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இந்த குழந்தைகளை வச்சுக்கிட்டு அதை எதிர்கொள்ள முடியாமல் தவிக்கிறாங்க பாருங்கள். அவங்களுடைய வலி, இந்த சுற்றி இருக்கவங்கெல்லாம் அவங்கள அவமானப்படுத்துகிறாங்க பாருங்கள், அந்த வேதனை அதை வந்து யாராலையுமே தாங்கிக்க முடியாது, யாராலையுமே ஆறுதல் சொல்ல முடியாது. இப்போ இதுக்கு என்ன பண்ணுறது, என்ன தீர்வு அப்படின்னு தெரியாமல் அவள் தவிச்சுக்கிட்டு இருக்கா. ஒவ்வொரு நிமிஷமும் இந்த நொடி மாறிடாதா, இந்த நிமிஷம் நமக்கான நிமிஷமாக இருக்காதா, தனக்கு ஏதாவது ஒரு வழி கிடைச்சிடாதான்னு சொல்லி அவள் ஒவ்வொரு நொடியும் கடவுளை வந்து கூப்பிட்டுட்டே இருக்கா. அவளுக்குன்னு இந்த உலகத்தில் உதவி செய்கிறதுக்கு ஒரு ஜீவனும் இல்லை.
கண்டிப்பாக கடவுள் நமக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு வழி காட்டுவார் அப்படின்னு சொல்லி போராடுறா. இந்த நிகழ்வுக்கு நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கதை என்னுடைய தோழியோட கதை. அவள் இதை யூடியூப்பில் ஷேர் பண்ணி எனக்கு மக்களோட கருத்துக்களை வந்து எனக்கு சொல்ல சொல்லு, எனக்கு அது ஒரு ஐடியாவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஸோ அதுக்காக தான் ஷேர் பண்ணியிருக்கேன்.